Hey hi hello guys, எல்லாருக்குமே வணக்கம் and welcome to our channel. இன்னைக்கு நம்ம ரொம்பவுமே வித்தியாசமான ரௌத்திரம் அப்படின்ற ஒரு ஆந்தாலஜி மூவியை தாங்க பார்க்க போறோம். கணவர் இல்லாத ஒரு மனைவி தன்னோட ரெண்டு பசங்களை வளர்க்கறதுக்கு ஒரு பயங்கரமான தியாகத்தை பண்றாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுமே அப்படி ஒரு தியாகத்தை பண்ணிருக்க மாட்டாங்க. அது மூலியமா இவங்க பசங்க அதிர்ந்து போறாங்க. கேவலம் இந்த விஷயத்த பண்ணியா நம்ம அம்மா நமக்காக இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருதுங்க. அப்படி அவங்க என்ன தியாகத்தை பண்ணாங்க, அப்படி பசங்கெல்லாம் மிரண்டு போறதுக்கு என்ன காரணம், அதுக்கப்புறம் அங்க என்ன நடக்குது, இவங்க குடும்பம் எந்த மாதிரி வாழ்க்கையை வாழுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அண்ட் என்னோட வாய்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக்கோட உள்ள வாங்க. பை the வே, நான் கவின், நீங்க பார்க்கறது நம்மளோட ஃபிலிம் பை. சென்னையில இருக்கிற ஒரு கடலோர பகுதியை காமிக்கிறாங்க. அந்த இடத்துல தாங்க நம்ம ஹீரோவுடைய குடும்பமும் இருக்கு. இப்போ அதே இடத்துல ஒரு மைனரை காமிக்கிறாங்க. இவர் நிறைய பேருக்கு வட்டிக்கு காசு கொடுக்கறவருங்க. இப்ப கூட ஒரு பெட்டி கடை அண்ணாச்சிக்கு வட்டிக்கு காசு கொடுத்திருக்காரு. அந்த காசை வாங்கறதுக்கு தான் அவரோட கடைக்கு வந்திருக்காரு. ஆனா அந்த அண்ணாச்சியோ மாசமான காசை சரியா கொடுக்காம இவர்கிட்டயே கமிஷன் அடிக்கிறாருங்க. இதுல இந்த மைனர் கொதிச்சு போய் எல்லாரும் முன்னாடியும் அந்த அண்ணாச்சியை அவங்க கடையிலேயே வச்சு அசிங்கப்படுத்துறாரு. நான் போட்ட பிச்சை காசுனால தானே உன்னோட பொண்டாட்டி பிள்ளைங்களாம் வீட்டுல நிம்மதியா இருக்காங்க, இல்லைன்னா அவ்வளவுதான்ற மாதிரியும் ஒரு மாதிரி மிரட்டியும் பேசுறாரு. அதெல்லாம் அங்க வந்த திருநங்கைகளும் கவனிச்சு சிரிச்சுக்கிட்டும் இருக்காங்க. அதே வேளையில அவங்க வேற எங்களுக்கு எதுனா கொடுங்கன்ற மாதிரி அந்த பெட்டிக்கடை அண்ணாச்சி கிட்டையும் கேட்க அவர் ஒரு இருபது ரூபாய் எடுத்து அந்த திருநங்கைகளுக்கு கொடுக்க, எங்களை பார்த்தா என்ன காசு வாங்குற மாதிரி தெரியுதா, எதுனா அரிசி இருந்தா கொடுங்கன்ற மாதிரி அவங்க கேக்குறாங்க. இதை இந்த மைனரும் கவனிக்கிறாரு. இப்ப அந்த அண்ணாச்சி கிட்ட அவருக்கு வர வேண்டிய வட்டி காசையும் வாங்கிக்கிட்டு அந்த திருநங்கைகளுக்கு அரிசி அவரோட கணக்குலயே எழுத சொல்லிட்டு அந்த மைனரும் அங்க இருந்து கிளம்ப அங்க இருக்க திருநங்கைகளும் இந்த மைனரை உயர்த்தி சில பாட்டெல்லாம் பாடிட்டு போறாங்க. இங்க மைனருக்கு ஒரே சந்தோஷங்க. இந்த மைனருடைய பெரிய பெரிய வீக்னஸ்னா அது பெண்கள் தான். பொண்ணுங்களுக்காக அவர் என்ன வேணா பண்ணுவாரு. அப்படிதான் தன்னோட வண்டியை வந்து எடுக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அருள் அப்படின்ற மாதிரி ஒரு பையன் வராங்க. ஒரு சுத்தியலை வச்சு அந்த மைனரோட மண்டையையும் உடைக்கிறான். அவனுக்குள்ள அப்படி ஒரு கோவம் இருக்குங்க. அவன் பாக்கெட்ல இருக்கிற கொஞ்சம் காசை எடுத்து இப்ப அந்த மைனரோட முகத்திலேயே வீசி அடிக்க, இவன் எதுக்கு அந்த மைனர் அப்படி பண்ணணும், அப்படி இவனுக்கு என்ன கோவம் இருந்தது, அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இன்னொரு பக்கம் ஒரு லேடி இன்ஸ்பெக்டரை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்துருச்சு. ஒரு மைனரை ஒரு பையன் அடிச்சுட்டான். மைனர் உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அந்த பையனை அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல வச்சிருக்கோன்ற மாதிரி நியூஸ் வர இவங்களும் அந்த இடத்துக்கு ரொம்ப வேகமா போறாங்க. டாக்டர் கிட்டயும் வந்து அந்த மைனரை பார்க்கணுன்ற மாதிரி கேட்க டாக்டரும் அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள அங்கிருந்து கிளம்ப சொல்ல, ஆனா இந்த இன்ஸ்பெக்டருக்கோ சம கோவம் வருதுங்க. அப்பதான் மைனர் கோமாக்கு போயிட்டாருன்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிய வருது. அண்ட் இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவான அருள் இருக்கான் பாத்தீங்களா, அவனையும் ஸ்டேஷன்ல கூப்பிட்டு வச்சு எதுக்காக இப்படி பண்ண, அவரை போய் எதுக்காக அடிச்ச, இப்ப ஹாஸ்பிட்டல்ல அவர் சீரியஸா இருக்காராம் அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்களும் விசாரிக்கிறாங்க. போலீஸ்காரங்க விசாரிக்கிற முறையே ரொம்ப தப்பு தப்பா இருக்குங்க. போலீஸ்காரங்க என்ன கேட்டாலும் நம்ம ஹீரோ அருள் பதிலே சொல்ல மாட்டாரு. அதே வேளையில தான் ஸ்டேஷனுக்கும் இந்த லேடி இன்ஸ்பெக்டர் வராங்க. என்ன அந்த பையன் பதில் சொன்னானான்ற மாதிரி கேட்க, இல்ல சொல்லலன்ற மாதிரி மத்தவங்களும் சொல்ல, என்னோட ட்ரீட்மெண்ட் தான் ஒழுங்கா இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு கோவம் வந்து நம்ம அருளை விசாரிக்கலான்னு போறாங்க.
அதுக்குள்ள அங்க இருக்கிற கான்ஸ்டபிள் தடுத்து நிப்பாட்டி, ஆல்ரெடி ஒரு கைதி கிட்ட நீங்க மோசமா நடந்ததுனால சஸ்பென்ஷன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க, கூலா இருங்க, நம்ம ஆளுங்க பாத்துப்பாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. இங்க நம்ம அருளுக்கு பிரியாணி எல்லாம் வாங்கி கொடுத்து போலீஸ்காரங்க ஐஸ் வைக்கிற விதமா நிறைய கேள்விகள் கேட்கறாங்க. பட் எவ்வளவு கேட்டோம் இவரும் எதுக்காக அந்த மைனரை அடிச்சாருன்னு மட்டும் சொல்ல மாட்டாருங்க. இப்ப அந்த பிரியாணியை பார்க்கும் போதுதான் நம்ம அருளுக்கு இன்னொரு ஞாபகமும் வருது. சில மாசங்களுக்கு முன்னாடி நம்ம அருள் ரொம்ப சந்தோஷமா ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருப்பாருங்க. அப்படிதான் அப்படியே ஜாலியா போகும்போது ஒரு பிரியாணி கடையை பாப்பாரு. அவருக்கு அங்க பிரியாணி வாங்கிட்டு சாப்பிடணும் அப்படின்றது ரொம்ப நாளாவே ஆசையா இருக்கும். ஆனா அருளுடைய குடும்பம் கொஞ்சம் பின்தங்கிய குடும்பம் அப்படின்றதுனால அவரால் பிரியாணி வாங்குறதுக்கு காசெல்லாம் இருக்காதுங்க. நம்ம அருள் ஒரு காலனில தான் வசிப்பாரு. அந்த காலனியே கொஞ்சம் ஏடாகுடமான காலனிங்க. அருளுடைய எதிர் வீட்டுல ஒரு ஆன்ட்டி இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அருள் மேல எப்ப பார்த்தாலும் கண்ணுங்க. அருள் போறப்போ வரப்போலாம் அந்த ஆன்ட்டி நம்ம அருளை தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அருளும் வீட்டுக்கு வர வீட்லயோ பயங்கர ஏழ்மைங்க. கடன் மேல கடன் வாங்கி வச்சிருப்பாங்க. முக்கியமா அருளுடைய அப்பா வீட்டை விட்டு ஓடி இருப்பாரு. ஓடும் போது நிறைய காசை தூக்கிட்டு ஓடுனதுனால இவங்க வீடே இப்போ வறுமையில இருக்கும். அவங்க அம்மா தான் இப்போ தனியா அந்த குடும்பத்தையே தாங்குவாங்க. நம்ம அருளுக்கு ஒரு தங்கச்சி வேற இருக்குங்க. அருள் வீட்டுல நல்ல சாப்பாடு சாப்பாடுன்னு நினைப்பாரு. ஆனா அவங்க அம்மா எப்ப பார்த்தாலும் ஒரு சாப்பாடும் அதுக்கு எதுனா ஒரு சின்ன காய் வைக்கிறதுமே வேலையா வச்சிருப்பாங்க. இதனால நம்ம அருளுக்கு எப்பவுமே கோவம் தாங்க. அப்படிதான் இப்ப கூட அவங்க அம்மாக்கும் அருளுக்கும் பயங்கர சண்டை. சண்டையில நீ உங்க அப்பா மாதிரியே பண்றன்ற மாதிரி அவங்க அம்மா ஒரு வார்த்தையை விட அந்த மனுஷனை பத்தி பேசாதனா என்னையே கம்பேர் பண்ணி பேசுறியான்னு சொல்லி நம்ம அருள் அவங்க அம்மா கூட சண்டை போட்டுட்டு அங்கிருந்து வெளியே போறாரு. இன்னொரு பக்கம் நம்ம அருள் ஒரு ஃபுட்பால் கிரவுண்டுக்கு வராருங்க. அருள் பயங்கரமா ஃபுட்பால் ஆடுவாருங்க. இப்ப அந்த இடத்துல நிறைய ஃபுட்பால் ஆடுற பசங்களாம் ஃபுட்பால் ஆடிக்கிட்டே இருந்தாலும் நம்ம அருள் அவங்களெல்லாம் தோக்கடிச்சு இவரு கோல் போஸ்ட்ல கோலும் போறாரு. சோ அப்படி நம்ம அருளுக்கு பயங்கர டேலண்ட் இருக்குங்க. இப்ப அங்க இருக்க பசங்க கிட்டயும் என்னையும் டீம்ல சேர்த்துக்குங்கன்ற மாதிரி கேட்பாரு. ஆனா நம்ம அருள் கிட்ட ஷூ இருக்காது. அவர்கிட்ட ஷூ இல்லாததுனால அவரை சேர்த்துக்க மாட்டாங்க. இதுல அவரு இன்னமும் மனசுடைஞ்சு போவாருங்க. நம்ம அருளுடைய கனவே எப்படின்னா ஒரு ஷூ வாங்கணும் தாங்க. அப்படி ஒரு கட்டத்துல தான் தன்னோட வீட்டுக்கு வராரு. அவங்க அம்மாவும் தங்கச்சியும் ரொம்ப சோகமா இருக்கிறதையும் பாக்குறாரு. அப்பதான் அந்த கடன்காரன் இருக்கான்ல, அவன் வந்து காசு கேட்டுட்டு இவங்களை மிரட்டிட்டு போயிருக்கான் போல. இப்ப இவங்க வீட்டுல திடீர்னு கரண்ட் போகுதுங்க. பக்கத்து வீட்டு ஆன்டி கிட்டையும் உங்க வீட்டுல கரண்ட் இருக்கான்னு கேட்க, இங்க இருக்க அருள் நீ வேணா எங்க வீட்டுக்கு வந்து படுத்துக்கிறியான்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கேட்க, அப்போ நம்ம வீட்டுல மட்டும்தான் அந்த ஓனர் அம்மா கரண்ட்டை புடுங்கி விட்டுருக்க போல அப்படின்ற மாதிரி அருளுக்கு ஒரு கோபம். இப்ப அருள் அங்க அம்மா கூட போயிட்டு கீழே ஓனர் அம்மா இருப்பாங்க. வாடகையை தான் இந்த மாசம் கொடுத்துடுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, எதுக்கு கரண்ட் எல்லாம் புடுங்கி விடுறீங்கன்ற மாதிரி கேட்க, ஆசை வச்சுட்டு கரண்ட்டை வாங்கிக்கோ அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. இப்படி கடன் மேல கடன், என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம அருளோட குடும்பமே அங்க விழி பிதுங்கி நிக்குதுங்க. இப்ப நைட்டு நம்ம அருளும் அவங்க தங்கச்சியும் வேற ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா பக்கத்துல படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த குடும்பத்துல எப்படி வாழ்றது, உன்னோட ஃபியூச்சரை நினைச்சு கவலைப்பட்டிருக்கியான்ற மாதிரி அருளும் தங்கச்சி கிட்ட கேட்க, ஆமாமா எனக்கும் பயமா தான் இருக்கு, நான் நினைச்ச மாதிரி என்னோட கனவை நோக்கி போக முடியுமா, என்னால வளர முடியுமானே தெரியல, என்னால இந்த வீட்டுல படிக்க கூட சரியா முடியல, எனக்கு எதனா வாய்ப்பு கிடைச்சா இந்த வீட்டுல இருந்து எங்கன்னா வெளியே போயிட்டு தான் என்னோட கனவை நோக்கி போகணும் போல இருக்குன்ற மாதிரி இவங்க ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க இது எல்லாமே இவங்க அம்மாவும் கேட்டு பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. நம்ம உயிரோட இருந்தோம் நம்ம பசங்க நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க முடியலையேன்னு சொல்லி அந்த தாய்க்கும் பயங்கர வருத்தங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு கதை வர நம்ம அருள் ஸ்டேஷன்ல இருக்க இப்ப ஸ்டேஷன்லயும் கரண்ட் போகுதுங்க. இப்ப போலீஸ்காரங்கெல்லாம் அந்த லாக்அப்ல இருந்து வெளியே வந்துடுறாங்க. இப்ப இன்ஸ்பெக்டரான இந்த போலீஸுமே கரண்ட் போனா என்ன லாக்அப்ல இருக்க அந்த பையன் கிட்ட எதுக்குன்னு விசாரிங்கன்ற மாதிரியே போலீஸ்காரங்கெல்லாம் போக சொல்ல கரண்ட் இல்லாதனால அவங்க லாக்அப் ரூம் ரொம்ப இருட்டா இருக்குன்னு சொல்லி உள்ள போறதுக்கே பயப்படுறாங்க. இப்பதான் இன்னொரு பிளாஷ்பேக்கையும் காமிக்கிறாங்க. திரும்பி நம்ம அருளோட குடும்பத்தை காமிக்க குடும்பம் ஏழ்மையில இருக்கிறதுனால வேற வழி இல்ல, ஊருக்குள்ள அந்த மைனர் இருக்காரு பாத்தீங்களா, அவர்கிட்ட கடன் கேட்கலான்ற மாதிரி நம்ம அருளோட அம்மா நினைச்சிருப்பாங்க. ஆல்ரெடி அந்த மைனரோட வீட்டுலதான் நம்ம அருளோட அம்மா வீட்டு வேலை பார்ப்பாங்க. இப்ப வீட்டுல பயங்கர கஷ்டமா இருக்கு, ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா நாங்க குடும்பத்தை பாத்துக்கிட்டு ஒரு அஞ்சு மாசத்துல அதை திருப்பி கொடுத்துடுறோம், தயவு செஞ்சு வட்டி மட்டும் போட்டுறாதீங்கன்ற மாதிரி மைனர் கிட்ட கேட்கறதா இவங்களும் பிராக்டிஸ் பண்ணிட்டு போறாங்க. இப்ப மைனர் வீட்டுக்கும் வராங்க. அருளும் மைனர் கிட்ட எங்க அம்மா ஒண்ணு கேட்பாங்க பண்ணி கொடுங்கன்ற மாதிரி சொல்ல இப்ப நைட்டு அம்மாவோட வருகைக்காக நம்ம அருள் அவங்க தங்கச்சியோட வீட்டுல காத்திருக்காங்க. அப்படி ஒரு நேரத்துலதான் அவங்க அம்மாவும் வீட்டுக்கு வர, என்னம்மா கடன் கேட்டியா இல்லையா, மைனர் கொடுத்தாரா இல்லையான்ற மாதிரி கேட்க அவங்க அம்மா எதுவுமே பேசாம ஜஸ்ட் வீட்டுக்குள்ள வரும்போதே அந்த வீட்டுக்கு கரண்ட் வருதுங்க. அது மூலியமாவே பசங்களுக்கு புரிஞ்சிருச்சு அம்மா கடன் வாங்கிட்டாங்க, அந்த கடனை வச்சு இப்போ கரண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட இப்ப பசங்களை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அம்மா கடைக்கும் போறாங்க. அப்படி நம்ம அருளுக்கு தேவையான அந்த ஃபுட்பால் ஆடுற ஷூவும் அவனுக்கு வாங்கி கொடுக்க இன்னொரு பக்கம் தன்னோட பொண்ணுக்கு ஒரு அழகான சுடிதாரும் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பசங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு பிரியாணி கடையில போயிட்டு மூணு பேரும் திருப்தியா பிரியாணி சாப்பிடுறாங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க அன்னைக்கு ராத்திரியே. நம்ம அருள் அவ்வளவு சந்தோஷப்படுறாரு. இப்பதான் நான் நிம்மதியா இருக்கேன்ற மாதிரி சொல்ல, ஆனா அவங்க அம்மா கண்ணுலயோ ஒரு அழுகை தெரியுதுங்க. இப்ப திரும்பி நிகழ்காலத்தை காமிக்கிறாங்க. ஸ்டேஷன்ல இருக்கிற அருள் கிட்டையும் எதுக்காகடா அந்த மைனரை கொன்ன, மைனரை கொன்னதுல இருந்து உன்னோட தங்கச்சியை வேற ஆளை காணோம், உன்னோட தங்கச்சி இப்ப எங்க இருக்கா, அவளை என்ன பண்ணன்ற மாதிரி கேட்க நம்ம அருள் ஒரு மாதிரி முழிக்கிறாரு. இப்ப திரும்பி பிளாஷ்பேக்கு கதை போகுது. ஒரு நாள் நம்ம அருள் அவங்க தங்கச்சியை விளையாடிக்கிட்டு இருக்க நம்ம அருள் தங்கச்சியோட ஸ்கூல்ல ஒரு காம்படிஷன் வச்சிருக்காங்களாம். ஒரு டாபிக் எடுத்து அந்த டாபிக்கை பத்தி பேசணும். இவங்க எடுத்த டாபிக் பெண். அப்படி பெண்களை பத்தி என்ன பேசலான்ற மாதிரி அவங்க அம்மா கிட்டயும் ஐடியா கேட்க அவங்க அம்மா சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்றாங்க. பெண்கள் அப்படின்றவங்க தங்கம் மாதிரி, தங்கத்தோட வேல்யூ எப்படி கூடிக்கிட்டே போகுமோ அப்படி பெண்களோட வேல்யூவும் கூடும். தங்கத்துக்காக எப்படி அடிச்சுப்பாங்களோ அப்படி பெண்களுக்காகவும் அடிச்சுப்பாங்க. தங்கத்தை எப்படி அடிச்சு அடிச்சு செதுக்குவாங்களோ அப்படி பெண்களையும் அடிச்சு செதுக்குவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல அதை கேட்டு பசங்க ரெண்டு பேருமே ஒரு மாதிரி ஃபீல் பண்றாங்க. அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இதெல்லாம் சொல்றாங்கன்ற மாதிரியும் புரியுதுங்க. இப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோ அருள் இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு ஃபுட்பால் மேட்ச்ல கலந்துகிட்டு அந்த இடத்துல கப்பும் வின் பண்றாரு. முக்கியமா அவருக்கு player of the tournament award வேற கொடுத்து ரெண்டாயிரம் ரூபாய் காசு வேற கொடுக்குறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து சரக்கு அடிக்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றாரு. மீதி ஆயிரம் ரூபாவை அம்மா கிட்ட கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாரு. அம்மா இப்போ அந்த மைனரோட வீட்டுல தானே வேலை பார்ப்பாங்க, சோ அந்த இடத்துக்கு போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு இவரும் பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு வேகமா மைனரோட வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் கதவை தட்டி பாக்குறாரு, காலிங் பெல் அடிச்சு பாக்குறாரு. ஆனா உள்ள கதவை திறக்கல. ஒருவேளை வீட்டுல யாரும் இல்லையோன்ற மாதிரி நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பலான்னு பார்க்க அப்போ ஏதோ சவுண்டு கேக்குதுங்க. என்ன சவுண்டா இருக்கும்னு சொல்லிட்டு ஜன்னல் ஓரத்துல இருந்தோ நம்ம ஹீரோ பாக்குறாரு. அந்த இடத்துல தாங்க அவருக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கு. அங்க நம்ம ஹீரோவுடைய அம்மா அந்த மைனர் கூட ஒன்னா இருக்கிறதையும் நம்ம ஹீரோ பாக்குறாரு. அதை பார்த்து அவருக்கு ஒண்ணுமே புரியலைங்க. அப்ப எவ்வளவு காசு அம்மா நம்ம கிட்ட கொடுத்தது, இந்த ஷூ வாங்கினது, நம்ம வாழ்வாதாரம் கொஞ்சம் முன்னேறினது எல்லாத்துக்கும் இதுதான் காரணமா? அம்மா இப்படி ஒரு வேலை பார்த்துதான் நம்மளுக்கு இப்படிலாம் பண்ணாங்களா, என்னடா இதுன்னு சொல்லி அவருக்கு ஒண்ணுமே புரியாம அங்கிருந்து அழுதுகிட்டே தன்னோட சைக்கிள் எடுத்துக்கிட்டும் ஓடுறாரு. இந்த துக்கத்திலேயே போறப்போ அவருக்கு ஒரு இடத்துல ஆக்சிடென்ட்டும் ஆகுதுங்க. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம விழி பிதுங்கி போயிட்டு ஒரு பீச்சிலையும் உக்காந்துகிட்டு இருக்காரு. ஆக்சிடென்ட்ல இவரோட சைக்கிள் அங்க பயங்கரமா உடஞ்சு போகுது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மெக்கானிக் ஷெட்டுக்கும் இந்த சைக்கிளை கொண்டு வந்து விடுறாரு. இவரோட மைண்ட் முழுக்கவே இப்படி அநியாயமா கடன் கேட்டதுக்காக நம்ம அம்மாவை அந்த மைனர் இப்படி பண்ணிட்டானே அப்படின்ற ஒரு கோவம் மட்டும் தாங்க இருக்கு. அப்பதான் அந்த இடத்துக்கு அந்த பெட்டி கடைக்கு வந்த மைனரை பார்த்திருப்பாரு. அந்த மெக்கானிக் ஷெட்ல இருந்த ஒரு சுத்தியலை எடுத்துட்டு போயிட்டு அந்த கோவத்தோட தான் மைனரோட மண்டையிலேயே அடிச்சிருப்பாரு. இப்போ நிகழ்காலத்துல கதை இருக்குங்க. அப்படி மண்டையில அடிச்சதுனால அந்த மைனர் செத்தே போயிட்டாராம். இது நம்ம ஹீரோக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. நாங்க ஏழப்பட்டவங்க தான், எங்க கிட்ட காசு இல்லதான், அவனுக்கெல்லாம் இதுதான் முடிவுன்னு சொல்லிட்டோம். இவர் கோவமா அந்த ஸ்டேஷன்லயே மைனரை தான் தான் இப்படி பண்ணன்ற மாதிரியும் வாக்குமூலம் கொடுக்க, அப்போ உன்னோட தங்கச்சி எங்கன்னு கேட்கும் போதுதான் இங்க நம்ம இன்ஸ்பெக்டரை காமிக்கிறாங்க. அவங்க பக்கத்துல இருக்க கான்ஸ்டபிள் கிட்டையும் அந்த கைதி உண்மையை சொன்னானான்ற மாதிரி கேட்க அவங்களும் இல்லைன்னு சொல்ல இவங்க பொறுமையை இழந்து அந்த கைதியை வந்து பாக்குறாங்க. ஆனா அது வேற யாரோ ஒருத்தருங்க, நம்ம ஹீரோ அருள் இல்ல. அப்படி அந்த கைதியை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அப்படி அவங்களுக்கு அப்படி ஒரு கோவங்க. ஒரு வழியா அந்த கைதியும் எம்எல்ஏ சொல்லிதான் இதெல்லாம் பண்ணன்ற மாதிரி சொல்ல இப்ப அவன் மேல எஃப்ஐஆர் போட்டு அவனை கோர்ட்லயும் சப்மிட் பண்ண சொல்றாங்க. அப்படி ஒரு வேலையில தான் அந்த இன்ஸ்பெக்டர் மேடமுக்கு ஒரு கால் வருதுங்க. அந்த கால் அவங்க அண்ணன் அருள் தாங்க பண்றாரு. இந்த விஷயத்த நம்ம ஹீரோயின் கிட்டயும் சொல்ல, என்னது என்னோட அண்ணனான்னு சொல்லி பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. அப்பதான் நிகழ்காலத்துல இருக்கிற அருணை காமிக்கிறாங்க. அப்பதான் இது பிளாஷ்பேக் நிகழ்காலம்ன்ற மாதிரி ரெண்டு வகையா கதை நடந்திருக்குன்ற மாதிரியும் தெரிய வருது. அப்படி முன்னாடி நம்ம அருளை அரெஸ்ட் பண்ணி அந்த மைனரை போட்டு தள்ளினதுக்காக ஜெயில தூக்கி வச்சிருப்பாங்க. அதே வேலையில தான் நம்ம அருள் அந்த வீட்டுல அவங்க அம்மாவோட அவல நிலைமைய பார்த்துட்டு அங்க இருந்து ஓடி இருப்பார்ல. அதே பக்கம் அருளோட தங்கச்சியோ ஸ்கூல் காம்படிஷன்ல கலந்துகிட்டு பெண்கள் தங்கம் மாதிரி அப்படின்ற ஒரு டாபிக் எடுத்து பேசி இருந்தும் தங்கத்துக்கு கூட பெண்களை கம்பேர் பண்ணக்கூடாது, ஏன்னா பெண்கள் ஒன்னும் பொருள் இல்ல, பெண்கள் வீரமா பெண்களாவே இருப்போன்ற மாதிரியும் சொல்லி அவங்க மேம் கிட்ட பாராட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்களும் அவங்க அம்மா கிட்ட காமிக்கிறதுக்கு அங்க வந்திருப்பாங்க. அப்ப அவங்களும் அவங்க அம்மா அந்த மைனர் கூட ஒன்னா இருக்கிறது, அப்புறம் அந்த மைனர் அவங்க அம்மாவை ஒரு மாதிரி கேவலமா ட்ரீட் பண்ணி காசு கொடுக்கறதெல்லாம் பார்த்து இவங்களும் உடஞ்சு போயிருப்பாங்க. அம்மா இப்படி ஒரு வேலை பார்த்து தான் அந்த காசு வாங்குறாங்களான்ற மாதிரி இவங்களுக்கும் அப்பதாங்க தெரிய வந்திருக்கும். அதுல அவங்க அம்மா மேலதான் இவங்களுக்கு பயங்கர கோவம் வந்திருக்கும். எப்படி இருந்தாலும் அம்மா இப்படி ஒரு வேலை பார்க்கலாமா, இப்படி ஒரு தியாகத்தை பண்ணலாமான்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டே நம்ம ஹீரோயின் ஓடி வந்திருப்பாங்க. அதுல இருந்து தன்னோட அம்மா மூஞ்சில கூட முழிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி தனியா வந்து இப்போ போலீஸாவே மாறி இருப்பாங்க. அப்படி பல வருஷம் கழிச்சுதான் ஜெயில இருந்து நம்ம அருளும் வந்து தன்னோட அம்மாவையும் பார்த்துக்கிட்டு இப்ப அவங்க அம்மா சாவ போற தருவாயில இருக்கும் போதோ தன்னோட தங்கச்சியோட நிலைமைய கேட்டு அறிஞ்சு அப்படி நம்ம ஹீரோயினுக்கு கால் பண்ணிருக்காரு. இப்பவாச்சும் அம்மாவை வந்து பார்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி அவங்க தங்கச்சி கிட்ட கேட்க, ரௌத்திரம் என்னோட கோவத்தை என்னால அடக்க முடியல, இப்பயும் நினைச்சு பார்த்தனா என்னோட வாழ்க்கை மாறினதுக்கே அம்மா அப்படி ஒரு மூமெண்ட்ல அப்படி பண்ணதுதான் அப்படின்ற மாதிரி தோணுது. அந்த விஷயத்த என்னால இன்னமும் மறக்க முடியல, அதனால என்னால இப்ப கூட அம்மா மூஞ்சில முழிக்க முடியாதுன்ற மாதிரி சொல்ல, ஆனா அருள் அதை மறந்துட்டு இப்ப அவங்க அம்மா கூட இருக்கிற மாதிரி காமிக்க, இப்படி ஒன்னா இருந்த இந்த குடும்பம் இப்போ பிரிஞ்சு இருந்தாலும் இவங்களோட அம்மா இவங்களோட பசங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிதாங்க அப்படி பண்ணிருப்பாங்க. ஆனா அதுவே பசங்களோட கோவத்துக்கும் ஆளா இருக்குன்ற மாதிரி இந்த படத்தோட கதையை முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் எப்படி இருந்தது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என் ஃபிலிம் பையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.